உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி Salem online astro TV.
Salem online astro T V நேயர்களே, சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய நம்முடைய தலைவர் சந்திரகுமார் ஐயா சொன்ன மாதிரி, நம்முடைய கௌரவ தலைவர் சுகர்நாடி விஜயன் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி, உங்களுடைய அன்புக்கு நாங்கள் அடிமை. நீங்க எங்களுடைய வீடியோக்களை பாருங்க. நாம யதார்த்தமா பேசக்கூடியவங்க, எளிமையா கருத்துக்களை சொல்லக்கூடியவங்க, எல்லாருக்கும் புரியிற மாதிரி சொல்லக்கூடிய ஜோதிட ஆசான்களை தான் கூட்டிகிட்டு வந்து நம்ம பேச வச்சிருக்கோம். உங்களுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் இனி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் எதிர்காலத்துல நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில ஒரு அங்கத்தினராக வரக்கூடிய புதிய புதிய சப்ஸ்கிரைபருக்கும் இந்த நேரத்தில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே போடுங்க. நீங்க இதை பார்த்துட்டு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இப்போ நாங்கள் நிறைய ஷார்ட்ஸ் போடுறோம். எதுக்காக? ஒரு வரியில விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு வார்த்தை கேட்டாலும் அது வந்து திருவார்த்தையா இருக்கணும். அதுக்கு தான் இப்போ ஐயாட்டெலாம் நாங்கள் ஷார்ட்ஸ் கேட்டு போடுறதுக்கு காரணம் தான். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நம்மளுடைய ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எல்லோருக்கும், ஏழைகளுக்கும் எளிமையானவர்களுக்கும் நம்ம சங்கம் ஒரு நிவர்த்தியை கொடுக்கும் என்பது மட்டும் உறுதியாக சொல்லி அனைவரையும் எப்பொழுதும் சங்கத்தோடு இணைந்திருங்க என்று சொல்லி வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்மளுடைய கௌரவ தலைவர் சுகர்நாடி பேராசிரியர் ஜோதிடம் விஜயன் ஐயா வந்திருக்காங்க சேலத்திலிருந்து. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். வணக்கம்
இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தையோட ஜாதகத்தை எந்த வயசுல பார்க்கணும்?
சார். குழந்தை பிறந்த அன்னைக்கே ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு ஜாதகம் குறிச்சிடுவாங்க. எழுத மாட்டாங்க. ஒரு குறிப்பு ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதிடுவாங்க. அந்த வெள்ளை பேப்பரில் வந்து எழுதி ராசி கட்டம், திசை புத்தி, என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன யோகத்தில் பிறந்தான்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி ஒரு குறிப்பு விட்டுறாங்க. அந்த குறிப்பு ஒன்றே போதும், அவன் ஆயுள் காலம் வரைக்கும் சொல்லிடலாம் ஜாதகம். அதுலேயே ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பிறந்த அன்னைக்கே ஒரு பிறந்து ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து குறிப்பாங்க. அப்படி குறிக்கும் போது அந்த குழந்தை பிறந்த ஜாதகத்திலே சொல்லுவாங்க, இந்த குழந்தை பிறந்த நேரத்தில் அப்பனுக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. அது ம பொதுமக்களுடைய கேள்வி. அப்போ நம்மக்கிட்ட அந்த மாரி நாங்கள் குறித்த காலத்திலேயே நாம் சொல்லி நாம் அனுபவத்தில் பார்த்தது, இந்த குழந்தை பிறந்த உடனே ஆனா ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, குழந்தை பிறந்த உடனே அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையோடைய லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவமாக லக்கணத்தை வச்சுக்கணும். அப்போ தான் அப்பாவுக்கு போய் பார்க்கணும்.
அப்பா அப்பா
அப்போ ஒன்பதாம் பாவத்தில் என்ன கிரகம் இருக்குதுன்னு பார்க்கணும். அந்த ஒன்பதாம் பாவத்தில் கிரகம் இருக்கும்போது அதுக்கு பகையான கிரகம் ஆறு எட்டில் கிரகம் இருக்கக்கூடாது.
ஆறு எட்டுல.
ஆமாம். இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து தனுசு லக்கணம், ஒன்பதாம் பாவம் சிம்மம். அங்கே சிம்மத்தில் சனி உக்காந்துக்குதா, மகரத்தில் மீனத்தில் அந்த சனி பகவானுக்கு பகையான கிரகம் சூரியன் இருக்குதா, செவ்வாய் இருக்குதா, கேது இருக்குதான்னு பாருங்க. அப்போ அந்த சிம்ம லக்கணத்துக்கு ஆறு எட்டில் மகரத்துலேயும் மீனத்துலேயும் கேது இருந்து திசை நடத்தினா அப்பாவுக்கு தோஷத்தை கொடுக்கும். செவ்வாய் இருந்து திசை நடத்தினாலும் அப்பாவுக்கு தோஷத்தை கொடுக்கும். சூரியன் இருந்து திசை நடத்தினாலும் அப்பாவுக்கு தோஷம் இருக்கும். அப்போ ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துல கூட அப்பாவை அடிச்சிடும். இப்படித்தான் குறிப்பில் பார்த்து சொல்லுவாங்க.
நன்றி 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 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி.
இப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணுறோம். எந்த லக்னத்தில் கல்யாண தேதியை நியமிச்சா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்?
ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இந்த கேள்விக்குள்ளார இருக்கு. அதாவது நம்மளுடைய லக்னத்துக்கு திரிகோண லக்னத்துல நமக்கு மனைவி அமையும் போது அல்லது கணவன் அமையும் போது நமக்கு குழந்தைங்கள் அமையும் போது அந்த வாழ்க்கை நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நண்பர் மேச லக்னம் அப்படின்னா அவருக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் வந்து ஒரு சிம்மமாகவோ அல்லது தனுசாகவோ அட்லீஸ்ட் ஒரு துலாம், ஏன்னா ஏழு ஏழுக்கு ஏழாவது ராசி வந்து ஈர்க்கும். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ மேசத்துக்கு ஆகாத மிதுன லக்னம் மிதுன ராசியோ அல்லது கன்னி லக்னம் கன்னி ராசியோ நீங்கள் இணைக்கும் போது இங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது சார். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் அதை சொல்லக்கூடியது அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ரெண்டாவது அவங்களுடைய லக்னத்துல ஆறு எட்டாம் அதிபதி அவங்களுடைய லக்னத்துல தொடர்புல இருந்து இந்த திருமணத்தின் போது தசை நடக்குதான்னு இது ரொம்ப ரொம்ப பார்க்கணும்.
ரொம்ப
கண்டிப்பா சார்.
ரொம்ப ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப சிறப்பு.
சரி.
அந்த டைட்டானிக் கப்பல் ஜ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஜனவரி மாதம் நாலாம் தேதி பௌர்ணமி. அந்த பௌர்ணமி அப்ப கடல்ல என்னைக்கும் இல்லாத ஒரு கொந்தளிப்பு அங்க நடக்குது கடல்ல. அதாவது பல வருடங்களுக்கு ஒரு முறை அது நடக்குமா. அப்படி நடக்கும்போது டிசம்பர் மாசத்துல, அதாவது வடதுருவத்துல இருக்கிற அந்த பனிப்பாறை டிசம்பர் மாதத்துல வரக்கூடிய அந்த இது அடி அடிச்ச அந்த கொந்தளிப்புல ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி அட்லாண்டிக் வட அட்லாண்டிக் கிட்ட வந்துரு, அதாவது கப்பல் வர இடத்துக்கு வந்துருச்சு. இந்த கப்பல் எங்க இருந்து புறப்படுது? இங்கிலாந்துல இருந்து அமெரிக்கா நோக்கி போகுது. அப்ப வட அட்லாண்டிக் கிட்ட வரும்போது அந்த பனிப்பாறை நகை அந்த கொந்தளிப்புடைய வேகத்துல என்ன பண்ணிச்சுன்னா, ஆறு மாசம் முன்னாடியே இங்க அந்த பனிப்பாறை இங்க வந்துருச்சு. அந்த கொந்தளிப்புடைய வேகத்துல அந்த கடல் என்ன, அதாவது நூறு நூத்தம்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் அப்படி ஒரு நடக்குமா கடல்ல. அப்படி நடக்கும்போது அந்த பனிப்பாறை டிசம்பர்ல வர வரக்கூடிய அந்த பனிப்பாறை ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி கப்பல் வர இடத்துக்கு வந்துருச்சு.
இரவு பதினோரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு பனி, அதாவது கடலுடைய வேகம் இருக்கு இல்லையா, நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்துல எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, பாதி பேர் முடிச்சிட்டு இருக்காங்க. இது அவ்வளோ வேகத்துல போயிட்டு இருக்கு கப்பல். போயிட்டு இருக்கும்போது பைலட் பாக்குறாரு வந்து பனிப்பாறை இருக்கு அப்படின்றது. எந்த ஒரு விஷயமும் வந்து அதை திருப்பவோ இதுன்னவோ எதுவுமே பண்ண முடியாத ஒரு கண்டிஷன். அப்ப வந்து கரெக்டா வந்து பதினொன்று நாற்பதுக்கு அடிக்குது. பனிப்பாறையில அடிச்சு உடைக்க முடியாதுன்னு சொன்ன ஒரு கப்பல் உடைஞ்சு தண்ணி உள்ள வந்து அப்படியே சிறுக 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 முழிஞ்சு ரெண்டு மணி இருபது நிமிஷம் சுத்தமா வாஷ் அவுட் மூழ்கி போச்சான். இந்த செய்தி காலையில அஞ்சு மணி முப்பது நிமிஷத்துக்கு தான் எல்லாத்துக்கும் தெரியுதான். ஏன் அப்படி தெரிஞ்சது அப்படின்னீங்கன்னா, இப்ப இந்த கப்பல் போறது யாருக்குமே தெரியாத இருந்திருக்கும். மக்கள் பா பாதுகாப்பு படை, அந்த படை, இந்த படை, இதெல்லாம் தெரியாத இருந்திருக்கும். இத்தனை படைகள் இருந்தும் ஏன் இந்த கப்பலை காப்பாற்ற முடியல? அப்ப எங்க குருநாதர் சொன்ன ஒரு விதியம், அதாவது கூட்டு மரணம், ஆயிரத்தி ஐநூறு பேர் செத்தாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தர்ம திரிகோண ராசியில கேதுவுடைய நட்சத்திரத்துல அஸ்வினி மகம் மூலத்துல கிரகங்கள் ஒவ்வொருத்துலயும் கிரகங்கள் இருந்து இந்த கேதுவுடைய கிரகங்கள் வந்து நடுவுல மாட்டிக்கிச்சுன்னா எல்லா கிரகமும் கூட்டு கூடு கூட்டு மரணம் நடக்கும் அப்படின்னு ஒரு நாடி நாவல எங்க ஏ விஜயனையா ஒரு விஷயம் சொல்றார். இந்த சதிராட்டங்களை அது என்னையெல்லாம் எப்படி சதிராட்டம் பண்ணியிருக்கு பாருங்க. அதாவது அதுல ஒரு விஷயம் என்னன்னீங்கன்னா, இன்னொரு விஷயம் சொல்றேன். ஒரு குடும்பத்துல ஒருத்தனுக்கு இந்த மாதிரி விதி இருந்துச்சுன்னா இவன் வளர வளர அந்த குடும்பம் அந்த வம்சமே அழிஞ்சு போயிடும். ஒரு கிராமத்துல இருந்துச்சுன்னா அந்த கிராமமே அழிஞ்சு போயிடும். வாதியார் நீங்க இருக்க பேச்சு இல்லாத கிராமம் நம்ம நாட்டுல நூ நாற்பது கிராமம் நாற்பத்தஞ்சு கிராமம் இருக்குன்னு ரெக்கார்டு சொல்லுது. பேச்சு இல்லாத கிராமம், கிராமம் இருக்கும், மக்கள் இருக்க மாட்டாங்க. இப்ப ரெக்கார்டு சொல்லுது. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஒரு கிராமத்துல இந்த அமைப்பு உள்ள நாலு பேர் இருந்தான்னா அந்த கிராமமே காலி. அப்ப இந்த கப்பல் போன நேரத்துல அந்த கப்பல்ல நாலு பேர் இருந்திருப்பான் இருக்கு, கொய்யால எல்லாம் கொய்யான்ட்டானுங்க. அப்ப இத்தனை பேரும் காலி ஆகிறதுக்கு காரணம் இந்த தர்ம திரிகோண ராசியில கேதுவுக்கு நடுவுல எல்லா கிரகமும் மாட்டிக்கிச்சு இப்படின்ற மாதிரி.
ஐயா வணக்கம். இப்போ சில பேருக்கு தொழில் வெளிநாட்டில் தான் அமையும் அப்படிங்கிறாங்க, அதை எப்படி நம்ம கண்டுபிடிச்சு பயன்படுத்துறது?
நல்ல கேள்விங்க ஐயா. அதாவது நம்ம வெளிநாடு போக மாட்டோமா அப்படிங்கிற கேள்வி எல்லா ஜோதிடர்களையும் கேட்குறாங்க. இந்த கேள்வி நம்ம வெளிநாடு போகக்கூடிய கிரகங்கள் எப்படி அப்படின்னா, ஒரு அதாவது நம்மளுக்கு பத்து குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் தொழிலதிபதி பன்னெண்டில் இருந்தால் வெளிநாடு தாராளமாக போகலாம். அல்லது நீர் ராசி என்று சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசிகளில் பத்தாம் தேதி இருந்தாலும் வெளிநாடு கடல் கடந்து சென்று தொழில் செய்வான்.
நன்றி, நன்றிங்க, நன்றி.
ஐயா வணக்கம். இது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான கேள்வியா இருக்கலாம். இப்ப நம்ம இது வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு தான் பொருத்தம் பார்த்தோம். மாமியார் மருமகளுக்கு பொருத்தம் பார்க்க முடியுமா?
சார், நாம் ஆன்லைனில் நம்ம தலைக்கட்டில் நம்மளுடைய காலத்தில் தான் திருமண பொருத்தம். ஆ இப்போ பொண்ணுக்கும் மாப்பிள்ளையும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணும்போது நீ கேள்வி கேட்டதெல்லாம் கேட்டாங்க. மாமியாருக்கு மருமகளுக்கு பொருத்தம் உண்டா, மருமகளுக்கும் மாமனாருக்கும் பொருத்தம் உண்டா, சமந்திகளுக்கு சமந்திகள் பொருத்தம் உண்டான்னு கேட்டாங்க. அந்த காலத்துல இருக்குது. ஆனா இது இப்பதான் நிம்மதியாக கொண்டாடணும். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல மாமியாளுக்கும் மருமகளும் பொருத்தம் உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் ஜாதகம் லக்கணம் பெண்ணு, மாமியாங்கிறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவம். பெண்களுக்கு ரெண்டு பெண் கிரகமாக வரணுமா. இப்போ உதாரணமா ரிஷ்ப லக்கணம். ரிஷ்ப லக்கணம்னா அது ஒரு பெண்ணு, லக்னாதிபதி சுக்கிரன். பத்தாம் பாவங்கிறது கும்பம், அங்க வந்து சனி.
சனி.
இந்த சுக்கிரனுக்கு சனி நட்பு தான். அந்த சனி வந்து ஒரு பெண்ணுடைய நட்சத்திர கால லக்கணம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ரிஷ்ப லக்கணம், லக்னாதிபதி சுக்கிரன் லக்கணத்திலே கூட வச்சுக்கலாம். அது பத்தாம் அதிபதியாக கூடிய வரக்கூடிய மாமியா ஒன்பதுல மகரத்துல திருவோண நட்சத்திரத்துல இருந்தா மருமகளும் மாமியாலும் கொஞ்சிக்குவாங்க, திட்ட மாட்டாங்க, திட்டிக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் மகளும் அம்மாள் போல் வாழ்ந்துருவாங்களாம். அப்ப பெண்களோட ஜாதகத்துல லக்னமும் பத்தாம் அதிபதியும் பெண் கிரகமா சம்மந்தப்பட்டா நல்லா இருப்பாங்க.
நன்றி நன்றி ஐயா. இந்த இன்றைய உலகத்துக்கு தேவையான ஒரு நல்ல கேள்விதான். மகிழ்ச்சி.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன சேலம் சீனிவாசன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா நிலவை பத்தி பேசினார். இப்ப நிலவை பத்தி பேசினாரு. அப்ப நிலவு வந்து பாத்தீங்கன்னா சந்திரங்கிறது வந்து ஆணா பெண்ணான்னா சந்திரங்கிறது ஆண் கிரகம் தான், சுக்கிரங்கிறது ஆண் கிரகம் தான். ஆனா ஜோதிடத்துக்கு மட்டும் பெண் தன்மையே செயல்படுவார்.
அதிகமா இருக்கும்.
பெண் தன்மையை தான் செயல்படுவாங்க, அவங்க ஆணுதான். இப்ப ஏன் ஆண் கிரகம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சுக்கராசிரியர்னு சொல்றாங்க. அசரகுருங்கிறது சுக்கராசிரியர். அப்ப அது ஆண் தானே, அவர் ஆண் தானே அவரு. அப்ப அதே மாதிரி சந்திரன் அப்படின்னா ஆண் தான். ஆனா ஜோதிடத்துக்கு மட்டும் அவங்க பெண் தன்மை தான் செயல்படுவார் அப்படிங்கிறத இந்த இந்த வாயிலாக நான் உங்களுக்கு அனைவருக்கும் சொல்லி உங்களுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வரைக்கும் உங்களுக்கான நிறைய வீடியோஸ் இந்த முறை கிடைச்சிருக்குது. பாருங்க. உங்களுக்குள்ள வர்ற சந்தேகங்கள் எல்லாம் எழுதி வைங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த மாதத்துல உங்க சந்தேகத்துக்கெல்லாம் விடை கிடைக்கும் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்புக்கு அனைவருக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.